பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
புருஷங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா சின்ன காய்ச்சல் வர மாதிரி ரெண்டு நாளா சரியா போயிடும். அதே பொண்டாட்டிங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா கொரோனா வர மாதிரி இந்த வீட்டையே அழிச்சிடும்.
பைத்தியமா இவன்?
இங்க வா.
சொல்லு.
தண்ணி கொதிக்குதா? சூடா இருக்கா?
ஆ.
இப்ப ஆஃப் பண்ணிட்டேன். சூடு குறைஞ்சுதா பாரு.
உடனே எப்படி சூடு குறையும்? கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்.
நானும் அப்படிதான், கோவப்பட்ட உடனே கூலாக மாட்டேன். சும்மா பைத்தியம் மாதிரி மாலா மாலான்னு சுத்தி தெரியாத பின்னாடி.
அதுக்கு ஐஸ் போட்டா உடனே கூல் ஆகிடும்.
ஜான்சன், நீ பாட்டு புசுக்கு புசுக்குன்னு விட்டு விட்டுட்டு போவாத சரியா? எனக்கு இங்க யாரையும் தெரியாது, எனக்கு பயமா இருக்கு சரியா? எப்ப பார்த்தாலும் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்க. எங்க போனாலும் என்ன கூட கூட்டிட்டு போ, புரிஞ்சுச்சா?
சரி.
ம். கையை விட்டு தொலைய, விட்டு கையை விட்டு தொலை. நீ பாத்ரூம் தானே போற, போய் தொலைய, விட்டு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
டீ, உன்னோட சட்டை ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ thanks. எனக்கும் உன்னோட இல்ல உன்னோட சொல்ல ஒண்ணுமே இல்லையே.
ஹலோ,
டேய் மச்சான், என்னை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காப்பாத்துறா வாடா.
என்னாச்சு மச்சான்?
டேய் மச்சான், ஜூஸ் நினைச்சு பெட்ரோல் குடிச்சிட்டா வாடா, என்னை காப்பாத்துடா.
அதுக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா? ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஓடனா அதே காலையிட்டு போகுது. அதுக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா? ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஓடனா அதே காலையிட்டு போகுது.
அம்மா, ஏமா அப்பா கோவமா கத்திட்டு வெளில போறாரு?
நான் எவ்வளவு கஷ்டப்பட சமைச்சு வச்சிருக்கேன், வெளியில போய் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு ஸ்ரீயா.
ஏமா அப்பா ஏன்பா வெளில போய் சாப்பிடுற? அம்மா கஷ்டப்பட்டு வேலைக்கும் போயிட்டு வந்து சமைக்கிறாள்ல, இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுல சாப்பிடலாம்ல. சரி விடுமா, நான் சாப்பிடுறேன். என்ன சாப்பாடு?
உப்புமா செஞ்சிருக்கேன் ஸ்ரீயா.
அப்பா வெயிட் பண்ண, நானும் வரேன்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்க்கறான். கால் வைக்க
செல்லம், இது கவனிச்சிருக்கியா?
என்னது?
நாம இப்போ கொஞ்ச நேரம் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கேன். இப்போ எனக்கு சாரி வாங்கணும், இப்போ நான் சொல்லிட்டேன் சாரின்ட்டு. இப்போ நான் இன்ஸ்டாகிராமோ இல்லை வேற ஏதாவது ஆப் ஓப்பன் பண்ணும்போது நல்லா நல்லா டிசைனு சாரீஸ் அதெல்லாம் எனக்கு சஜஸ்ட் பண்ணுது.
ஆமா பே, ஒட்டு கேக்குறான்னு நினைக்கிறேன் பே.
ம். ஒட்டு கேக்குறான்ல, ஆனா ஒரு வாட்டிக்கு சொன்னா அவன் புரிஞ்சுக்கிறாள் எனக்கு என்ன வேணும்ன்ட்டு. இவ்வளோ வருஷமா கூட இருக்கிற உனக்கு நான் எவ்வளோ வாட்டிக்கு என்ன சொன்னாலும் அது ஏன் உன் மரமண்டிக்கு ஏறவே மாட்டேருக்கு சொல்லு. ஏய் சொல்லிட்டு போ, அவ எஸ்கேப் ஆகுது. வா இங்க வா வா, கொன்னுடுவான் வா. புருஷனுங்களை ஏன் இப்படி இருக்கீங்க, வா.
என்னத்த பெரிய நைன்டிஸ் கிட்ஸ், அப்படி என்னத்த நீங்க சாதிச்சிட்டீங்க?
நமக்கு முன்னாடி இந்த ஜென்ரேஷன்லாம் ஐம்பது வயசுல சாதிச்ச விஷயத்த நாங்களாம் இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுலேயே சாதிச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன தேய்ச்சி பேசாது.
என்னத்த சாதிச்சீங்க?
முடி கொட்டுது, மொழி வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது, தலை வலிக்குது. இதெல்லாம் முன்னாடி இந்த ஜென்ரேஷனுக்கு ஐம்பது வயசு அறுபது வயசுல வந்துச்சு. நாங்கள்லாம் இருபத்தஞ்சி முப்பது வயசுலேயே சாதிச்சுட்டோம். இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லு? ஆ, கோடல் தைலம் தலை வலிக்குது, நீ வேற ஏன் ஒரு டீயை போடு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அண்ணா எவ்வளோண்ணா?
ஐநூறுபா.
ஐநூறுரூவாயா? என்ன போக மாட்டுது?
ஏங்க என்னாச்சு?
அமௌண்ட்டே போக மாட்டுது, என்னாச்சுன்னு பார்க்குறேன் இரு. ஸோ நெட் பேக்கு முடிஞ்சிருச்சு, ரீசார்ஜ் பண்ண மறந்துட்டு போல.
சரி சரி நான் பண்றேன் இரு.
இல்லை இல்லை வேணாம் வேணாம், நான் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் இரு.
நானே பண்றேன் இரு.
இல்லை நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு இப்போ உன்னை போய் பில் பண்ண சொன்னாக்கா அது எப்படி அசிங்கமாக இருக்காது எனக்கு?
இதுல என்ன நமக்குள்ள என்ன அசிங்கம் இருக்கு? நான் பண்றேன், வெயிட் பண்ணு. ம் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டியா?
ம்.
இது கியூஆர் கோடு எதுவும் ஸ்கேன் பண்ணாமலே பண்ணிட்டேன்ற?
ஐயோ நான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டேன்னு சொன்னேன், அது யூஸ் பண்ணி பே பண்ணிடு.
என்னதான் பண்றதுன்னு தெரியல. துணி வேற காய வைக்கணும், வீடு வேற பெருக்கணும், அந்த பால் வேற பொங்கி தொலைய மாட்டேங்குது.
பாலா இருந்தா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
இப்ப எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்க?
இல்லை, மாலா வீட்டுக்காரன் வேற மாலாவை போட்டு அடிச்சிட்டு இருக்கான்ல, அதான் அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துட்டா எப்படி இருக்கும்னு கேட்டேன்.
ஹம், அதுக்கு இந்த பால் எடுத்து உன் மூஞ்சில ஊத்துனா எப்படி இருக்கும்?
ஏ, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி லூசு, நீ வேற.
நான் சீரியஸா தான் ஊத்துவேன்னு சொன்னேன்.
ஹலோ, என்னங்க இப்பதான் ஆபீஸ் போனேன், அதுக்குள்ள கால் பண்றேன்.
ஆ, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். நான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னை உடனே வேலைக்கு வான்னு சொல்லிட்டாங்க அர்ஜென்ட்டாக. அதனால சாப்பிடாம கிச்சனில் இருக்கிற கபோர்டில் ரெண்டாவது செல்ஃபில் வச்சுட்டு வந்துக்கிறேன். சாயந்தரம் வந்து நான் சாப்பிடுவேன், நீ எடுத்துக்கிட்டு தின்னுடாத. அதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், புரியுதா?
சரிங்க, நீயே வந்து தின்னு, நான் வைக்கிறேன். இன்னைக்கு போய் அதெல்லாம் ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். இங்கே தானே வச்சிருக்கேன். ம்.
எல்லா டப்பாவும் காலியாக இருக்கு, எங்க காணோம்?
ஹலோ,
ஏங்க கிச்சன் கபோர்டில் இருக்குன்னு சொன்னா அங்கே ஒன்றுமே இல்லை, காலியாக தான் இருக்கு.
என்னது இல்லையா? உன்னை யார் திறந்து பார்க்க சொன்னது? தின்னக்கூடாதுன்னு உன்னை சொன்னல, எடுத்து தின்ட்டா எப்படி இருக்கும்? காலியாக தான் இருக்கும்.
இல்லைங்க அதில் ஒன்றுமே இல்லை, காலியாக தான் இருக்கு எல்லாம்.
ஆமா, நீ சாப்பிடலன்னா எதுக்கு நீ அதை திறந்து பார்த்த? நீ சாப்பிட்றது தான் திறந்து பார்த்த, அதான் சாப்பிட்டா ஆகி போச்சு. நான் சாயந்தரம் வருவேன், எனக்கு மட்டன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் இல்லை, நடக்கிறதே வேற சொல்லிட்டேன்.
ஐயையோ, பேசாமல் சும்மா இருந்திருக்கலாம். அலைஞ்சிக்கின்னு வந்து இந்த கபோர்டை திறந்தது தப்பாக போச்சு. இப்போ ஒன்றும் நம்ம வேலை மெனக்கிட்டு செஞ்சு வைக்கணும், இல்லைன்னா ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கி வைக்கணும்.
இப்படி ஏதாவது பிளான் பண்ணி தான் இவகிட்ட இருந்து நல்ல சாப்பாடு வாங்க வேண்டியதாக இருக்குது. எப்படி நம்ம ஐடியா?
ஏங்க ஏங்க இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன்.
என்னடி? அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. வரும்போது ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்த பாருங்க, நீங்க ஒரு கிலோ இல்லைங்க ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தாலே பார்சல் என்ன பெருசாவா இருக்க போகுது, சிறுசா இருக்குங்க. நமக்கு ஒரு பெருமை இருக்காதுங்க.
அதுக்கு ஒரு பத்து கிலோல ஒரு ஆடு பிடிச்சு வந்துருவா.
இந்த பாருங்க, உங்களை யாருங்க அதுக்கெல்லாம் வாங்க சொன்னா? ஒரு கிலோவுக்கு முந்நூறு வருதோ அறுநூறு வருதோ, செலவை எப்படி சுருக்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, பொட்டணமும் பெருசா இருக்கணும், செலவும் சிறுசா இருக்கணும். அப்படி யோசிச்சு வாங்கிட்டு வாங்க போங்க.
அப்படி என்னன்றதையும் நீயே சொல்லிரு.
ஐம்பது ரூபாய்க்கு பொரி கடலை, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பொரி உருண்டை, ஐம்பது ரூபாய்க்கு ரஸ்க்கு, இது மூணையும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா பார்சல் பெருசா இருக்கும். அப்புறம் உதிரி ரஸ்க்கு தான் வாங்கணும், பாக்கெட் ரஸ்க் வாங்கக்கூடாது, பொட்டணம் சிறுசாகி போயிடும். நமக்கு கொண்டுகிட்டு போகும்போது பெருமையாவும் இருக்கும்.
பெருமையா இருக்குதா? ஒரு வீட்டுக்கு போகும்போது பொரியையும் பொரி உருண்டையும் கொண்டு போனாக்க அவங்க நம்மளை பத்தி என்னடி நினைப்பாங்க?
இந்த பாரியா, எந்த விருந்தாளியும் அவங்க வாங்கிட்டு வந்த பார்சலை அந்த வீட்டுக்காரங்க அப்பவே பிரிக்க மாட்டாங்க. போனதுக்கு அப்புறம் தான் பிரிப்பாங்க. அவங்க பிரிக்கும் போது என்ன நினைச்சா நமக்கு என்னையா, வெறுங்கை எப்படி ஆட்டிக்கிட்டு போறதை விட நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்களே நினைச்சுக்குவாங்க. போயா
ஓவர் ஆற்றாளே.
ஏங்க அந்த வீட்டுல ஒரு வயசான அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு வெத்தலை வாக்கு வாங்கிட்டு வந்துருங்க.
என்னம்மா? ம், வெத்தலை வாக்கு வாங்கணுமா? பத்து ரூபாய்க்கு வாங்கவா?
யோ, உன்னை யாரையா காசு கொடுத்து வாங்க சொன்னா? வெத்தலை கடையில காம்பு ஒடிஞ்சதும் வெத்தலை கிழிஞ்சதுமா இருக்கும், அதை எடுத்துக்கிட்டு வா. அந்த அம்மா கையில கொடுக்கும்போது அந்த அம்மா மனசு குளிந்துரும் பாருங்க.
ஏண்டி கிழிஞ்ச வெத்தலை யாராச்சும் போடுவாங்களாடி?
யோ, வாயில போட்டு மெல்ல போற வெத்தலைக்கு கிழிஞ்சிருந்தா என்ன, கிளியலன்னா என்ன? ஏன் இந்த பாடு படுத்திக்கிட்டு இருக்கிற நீனு?
ஏங்க அடுத்த மாசம் ஆடி பதினெட்டு என் பிறந்த நாள் வருதே, யாவும் வச்சிருக்கீங்களா?
ஆ? அதுக்கு என்னப்ப?
எங்க இப்பவே கிஃப்ட் ரெடி பண்ணாதானே அன்னைக்கு சர்ப்ரைஸா வந்து குடுப்பீங்க.
நீ பிறந்ததுக்கும் எனக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்காடி? நான் எதுக்குடி உன் பிறந்த நாளைக்கு கிஃப்ட் கொடுக்கணும்? பிறந்துட்டீன்னா போ, உங்க அம்மா அப்பாட்ட போ, பிறந்த இடத்துக்கு போ, பிறந்த வீட்டுக்கு போ, போய் கேளு, அம்மா நான் இன்னைக்கு பிறந்துட்டேன், அதுவும் நல்லபடியா பிறந்துட்டேன், எனக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு பவுன்ல செயின், ஒரு அஞ்சு பவுன்ல வளையல், ஏதாவது கிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வா. அதை விட்டு ஏன்டி என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க?
நான் ஏன் அவங்கள்ட்ட கேட்கணும், அவங்க ஏன் எனக்கு கிஃப்ட் பண்ணணும்? என்னைக்கு உங்களை கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்குள்ள வந்தனோ அன்னையில இருந்து நான் உங்க வீட்டு பிள்ளையா மாறிட்டேன். எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே நீங்க தான் பண்ணணும். வருஷத்துல ஒரு நாள் பிறந்த நாள் வருது, அன்னைக்கு கூட ஒரு கிஃப்ட் ஏதாவது பண்ண மாட்டீங்களாங்க?
பிறந்த நாளுக்கும் ஏங்கன்னு வந்துரு, புகுந்த நாளுக்கும் ஏங்கன்னு வந்துரு, புருஷன் கூப்பிட்டா மட்டும் வராத.
அறுக்க தெரியாதவனுக்கு ஐம்பத்தி ரெண்டு கருக்கருவா கேக்குதான்.
கல்லில் அடி
சாம்பார் ஆப்பு எனக்கு.